Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் Reverend P. Samson Kamaraj அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் அந்த நிகழ்ச்சிக்காக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தவறாதபடிக்கு இந்த தொலைக்காட்சியை தொடர்ந்து வாஞ்சியோடு பார்த்து வருகிற உங்களை தேவன் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. அநேக சொல்லுகிறீர்கள், உங்களுடைய நிகழ்ச்சி எப்போ வரும் என்று ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய செய்தி எங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறதுன்னு சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆவியானவர் எங்களோடு பேசுகிறதை நாங்கள் உணர்கிறோம் என்று சொல்லியிருக்கிறீங்க. அது மாத்திரமல்ல, இந்த தேவனுடைய வார்த்தையின் மூலமாக பேசும்போது நாங்கள் சுகம் பெறுகிறோம் என்று ஒரு சிலர் சொல்லியிருக்கிறீங்க. அதோடு கடைசி ஜெபத்துல அசுத்தாவிகள், பிசாசின் கிரிகள் அழிக்கப்பட்டதை எங்களால் உணர முடிகிறது அப்படி சொல்லி நிறைய பேர் போன் மூலமாகவும் அதோடு கூட இன்றைக்கு பேஸ்புக் மூலமாகவும் ஒரு செய்தி அனுப்பி கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக ஆண்டவரை அதிகமாக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அருமையானவர்களை, இந்த நாளிலும் கூட நாம் தேவனுடைய வார்த்தையாக நாம் தியானித்துக் கொண்டிருக்கிற காரியம் என்னவென்றால், கடந்த நாட்களில் நம்ம பார்த்த அதே செய்தியினுடைய தொடர்ச்சியாக மார்க் நாலாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
அவர்கள் மிகவும் பயந்து, இவர் யாரோ, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே என்று ஒருவரோடொருவர் சொல்லிக் கொண்டார்கள்.
பாருங்க, இந்த வேளையிலே அவர்கள் மிகவும் பயந்து, எதற்கு பயப்படுகிறார்கள்? மிகவும் பயந்து. இங்கே காற்றும் கடலும் அமைதலாயிற்று. அமைதலான உடனே இவர்களுக்குள்ளே பயம். இவ்வளவு பெரிய பிரச்சனை, எப்படி இந்த பிரச்சனை மாறினது என்பதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு என்ன உண்டாகிவிட்டது என்றால் பயம். தேவனுடைய மகத்துவங்களை பார்த்து அவர்களுக்குள்ளே பயம் உண்டு. இவ்வளவு பெரிய காரியங்களை நான் பார்க்க முடிகிறது என்று சொல்லி. அருமையான நாளிலே கூட நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்தும்படியாக உங்களோடு பேசுகிற வார்த்தைக்காக ஆண்டவரே என் கூட பேசும், ஆண்டவரே என்னை தைரியப்படுத்தும் என்று சொல்லி நீங்கள் ஜெபிக்கிறதான வேளையில, ஏனென்றால் இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு பதில் கொடுப்பார். நம்ம எல்லாம் ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாமா? எல்லா கண்களை மூடி பரலோகத்தின் தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே. இந்த வேளையில இந்த தொலைக்காட்சியின் மூலமாக தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாக ஆண்டவரே இந்த யூடியூப் மூலமாக, அந்த தொலைக்காட்சி மூலமாக, பேஸ்புக் மூலமாக தேவனுடைய வார்த்தையை வாஞ்சியோடு கேட்கிற இந்த பிள்ளைகளுக்காக நன்றி ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே. ஆமென், ஹல்லேலூயா. அவர்கள் பயந்து என்று சொன்ன பார்க்கிறோம்ப்பா. இயேசுவின் கிரியைகளை, இயேசுவின் செய்கைகளை அவர்கள் பார்க்கும்போது, இயேசுவின் அற்புதத்தை பார்க்கும்போது அவர்களுக்குள்ள ஒரு பயம் உண்டானது என்று சொல்லி பார்க்கிறோமே. ஆமென். ஆண்டவரே இந்த வேளையில தாமே கர்த்தாவே உம்முடைய அற்புத செயல்கள், அந்த அதிசயமான காரியங்களை பார்க்கும்போது எங்களுக்குள்ளே ஒரு பயம். ஆமென், இவ்வளவு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்கிறார் என்று சொல்லி ஒருவேளை நாங்கள் அந்த காரியத்தை, அந்த பிரச்சனையை பார்த்து பயந்திருக்கலாம். முதலாவது இவர்கள் அந்த அலைகளை பார்த்து பயந்தார்கள். ஆண்டவர் கடலை பார்க்கும்போது பயப்படுகிறார்கள், ஐயோ என்ன நடக்குமா என்று சொல்லி. ஆனா இப்பொழுது அந்த பயம் அப்படியே ஆண்டவரே இந்த காரியம் எப்படி நடந்தது என்று சொல்லி ஒரு பயம் அவர்களுக்குள்ளே உண்டாகிவிட்டது. ஆண்டவருடைய மகத்துவத்தை காணும் போது ஆண்டவரே இந்த வேளையிலும் கூட எங்களுடைய ஜெபங்களை கேட்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. பிள்ளைகளை கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம், உம்முடைய மகத்துவத்தை, இந்த வல்லமையை வெளிப்படுத்துவதற்காக நன்றிப்பா. தொடர்ந்து கர்த்தர் கிருபை வழிநடத்தி காத்துக்கொள்ளும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். சரி, இந்த நாளிலே இந்த வார்த்தை நீங்கள் வாசிக்க கேட்டீர்கள். அவர்கள் மிகவும் பயந்து, முதலாவது அவர்கள் பயந்த காரியம் வேற, இப்பொழுது பயப்படுற காரியம் வேற. முதல்ல அவர்கள் பயந்து என்ன செய்தார்கள் தெரியுமா? ஐயோ மடிந்து போகிறோமே, நாங்கள் மடிந்து போகிறது நம்ம கவலை இல்லை என்று சொல்லி பயந்தார்கள். ஆனா இந்த வேளையில அந்த மகத்துவத்தை, தேவன் செய்த அற்புதத்தை, காற்றும் கடலும் அமைதியாயிற்று. அந்த அமைதலை கண்ட உடனே ஆண்டவர் மேல அவர்களுக்குள்ளே ஒரு பயம். பயந்து அவங்க சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? இவர் யாரோ, யாரோ. அருமையானவர்களே, இன்றைக்கு இந்த பிரசங்கத்தினுடைய தலைப்பு இவர் யாரோ, யார் அவர், யார்? காற்றும் கடலும் இவருடைய வார்த்தையை கேட்டு அமைதலாயிற்றே. இவர் யாரோ, இவர் யாரோ. அவர் யார் என்றால் ஆண்டவராகிய இயேசு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பிறக்கும் போதே ஒரு அற்புதம் நடந்துச்சு. அவர் பிறக்கும் போதே, பிறக்கிறதுக்கு முன்பதாகவே அவர் எப்படிப்பட்டவர் என்று, அவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவராய் இயேசு பிறக்கிறதற்கு கிட்டத்தட்ட எழுநூறு வருடங்களுக்கு முன்பதாகவே, எழுநூறு வருடங்களுக்கு முன்பதாகவே நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார். ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தர்த்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்.
இவர் யாரோ? ஒரு கேள்வி, இவர் யார்? ஒருவேளை நீங்க இவரை குறித்து அறியாமல் இருக்கலாம். இவர் யாரோ? யார் என்றால் அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. எப்படி என்றால், அவர் இந்த உலகத்திலே பிறக்கிறதற்கு கிட்டத்தட்ட எழுநூறு வருடங்களுக்கு முன்பதாகவே அவர் அதிசயமானவர். பிறக்கிறதுக்கு முன்பதாகவே அவருடைய பேர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை கொடுக்கிற யார்? அவர்தான் இயேசு என்பதை அவர் பிறக்கிறதுக்கு முன்பதாகவே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. அதுதான் இங்கே மார்க்கு தங்களுடைய சுவிசேஷத்தில் அவர் எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், இவர் யாரோ, இவர் யாரோ? நிறைய பேருடைய வாழ்க்கையிலே ஒரு கேள்வி, இவர் யாரோ? அவர் தாங்க இயேசு. அவர்தான் உங்க வாழ்க்கையிலே அற்புதம் செய்கிற இயேசு. இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். அப்படியானால் முதல்ல அவர் யார் என்றால் அதிசயமானவர். உங்க குடும்பத்திலே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்கள் நினைக்காத அதிசயமான காரியங்களை செய்கிறவர் தான் அவர், அதிசயமானவர். ஏன்னா காற்றும் கடலும் இவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதே. அப்படி இல்லை என்று சொன்னால் கடல்ல நாம மூழ்கி இருக்க வேண்டியதா? கடல்ல மூழ்காதபடி இன்றைக்கு நம்ம ஜீவனோடு இருக்கிறது காரணம் யார் என்று சொன்னார், அதிசயமான காரியங்களை செய்த இயேசு. அதிசயமான காற்றும் கடலும் அமைதலாய் அமைதலாய். ஏன்னா அவர் பிறக்கிறதுக்கு முன்பதாகவே அவரை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை அதிசயமானவர், அதிசயமானவர். உங்க வாழ்க்கையிலே அதிசயமான காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார். அதிசயம் உங்க வாழ்க்கையில, குடும்பத்தில, பிள்ளைகள் மத்தியில, உங்களுடைய கணவருக்குள்ள கர்த்தர் ஒரு அதிசயமான காரியங்களை செய்கிறார். உங்க மனைவி அவர்கள் மூலமா கர்த்தர் அவங்க அவர்களுக்கும் ஒரு அதிசயங்களை செய்ய போகிறார். அருமையானவர்களே, இரண்டாவது பெயர் அதிசயமானவர். எழுநூறு வருடங்களுக்கு முன்பதாகவே அவர் பிறக்கிறதுக்கு முன்பதாகவே சொல்லப்பட்ட வார்த்தை அதிசயமானவர். இவர் யாரோ? அதான கேள்வி. சீசர்கள் கூடவே இருக்கிறாங்க, கூடவே இருக்கிறாங்க. அவர் நடத்தின அற்புதத்தை பார்த்தாங்க, அவர் செய்த அதிசயங்களை கேட்டாங்க, எல்லாவற்றையும் பார்த்தாங்க.
அவர் எவ்வளவு பெரிய அற்புதங்களா செய்தார், எல்லாம் பார்க்கிறாங்க. ஆனாலும் அவர்களுக்குள்ள ஒரு கேள்வி, இவர் யாரோ? அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்கள் அறியாத சில அற்புதங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார், அறியாத அதிசயத்தை அவர் செய்திருக்கிறார். ஆனாலும் இவர் யாரோ என்கிற ஒரு கேள்வியோடு நீ உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்க. இவர் தாங்க அதிசயமானவர். உங்க வாழ்க்கையில அதிசயமான காரியங்களை நிச்சயமாய் அவர் செய்வார், நிச்சயமா அவர் செய்வார். நாம் கடந்த நாட்களை பார்க்கும்போது மார்த்தாள் சொல்றாங்க, நாலு நாள் ஆயிற்றே, நாருமே. இயேசு சொன்னார், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். கடந்த வாரத்தில் பார்க்கும்போது அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையா அமைதலாயிரு என்றார். காற்றை அதட்டுகிற யார் அவர்? அதுதான் கேட்கிறேன், காற்றை அதட்டுகிறார். நம்மளால அதட்ட முடியுமா? முடியாது. நம்ம பேச்சை கேட்ட காற்று நிக்குமா? நிக்காது. ஆனால் பாருங்க, காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே சொல்ல முடியுமா? கடலை பார்த்து இறையாதே. கடந்த நாட்கள்ல கூட கன்னியாகுமரி மாவட்டத்துல பாத்தீங்கன்னா சுற்றி பார்க்க போனவர்கள் அவர்கள் ஏற்கனவே எச்சரிப்பு கொடுத்திருக்காங்க, அங்கே அலை அதிகமான அலைகள் வருகிறது, ஆனா நீங்க கடலுக்குள்ள போகக்கூடாது என்கிற ஒரு எச்சரிப்பு கொடுத்தும் கூட ஐந்து மருத்துவ மாணவர்கள் வரும் நாட்களிலே டாக்டராகக்கூடியவர்கள் அவர்கள் கடல்ல போய் குளித்து கடைசியில மாண்டு போனார்கள். அருமையானவர்களே, காற்றே கடலே அமைதலாயிரு. மனுஷனால் முடியாது, மனுஷனால் எதையும் செய்ய முடியாது. எல்லாவற்றுக்கும் மேலான தெய்வம் இவர் யாரோ? அவர்தான் இயேசு. அவர்தான் இயேசு. அவர் எப்படி? அதான் பாருங்க, காற்று அதட்டுகிறாருங்க. நம்மளால அதட்ட முடியுமா? காற்று நம்ம வந்தா தூக்கிட்டு போயிடும். ஆனா காற்றை அதட்டுகிற தெய்வம் அவர்தான் அதிசயமானவர். காற்றை அதட்டுகிறவர். கடலை பார்த்து சொல்றாரு, இறையாதே. கடலை பார்த்து இறையாதே. கேக்குமா? நம்ம பேச்செல்லாம் கேக்குமா? ஆனா இவர் சொன்ன உடனே அமைதலாயிற்று. காற்று இறையாதே, காற்றை அதட்டுகிறார், கடலை பார்த்து இறையாதே, அமைதலாயிரு என்று. அதுக்குதான் இவர் யாரோ கேட்கிறாங்க பாத்தீங்களா? அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில எது நடக்காது, எது முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு வாங்க, அவர் அற்புதம் செய்வார். ஏன்னா சீஷர்களால் முடியாதது, அவங்களால முடியல.
இயேசு கூட தான் இருந்தாரு. ஆனா அந்த காற்றை பார்த்த உடனே, கடல் அலையை பார்க்கும்போது இவருக்குள்ள பயந்து விட்டார்கள். பயந்தது மட்டுமல்ல, அவரை எழுப்புகிறார்கள். எழுப்பி, ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? அவர் காற்றை அதட்டின உடனே, கடல் அமைதலான உடனே, இப்போ அடுத்தால என்ன கேட்கிறாங்க தெரியுமா? அவர்கள் மிகவும் பயந்து, எதை பார்த்து பயந்தாங்க தெரியுமா? ஆண்டவரை பார்த்து பயந்தார்கள். காற்றும் கடலும் இவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது. அப்படியானால் இவர் எப்படிப்பட்டவர்? அவ்வளவு பெரிய அதிசயமான காரியங்களை செய்கிறவர் உங்க வாழ்க்கையில அதிசயம் செய்வாரானா? நிச்சயமா செய்வார். இந்த பிரச்சனைக்காக எத்தனையோ மனிதர்களை தேடி போயிட்டாங்க. இதுக்காக எத்தனையோ தலைவர்களை பார்த்தேன், பெரிய பெரிய ஆட்கள்லாம் பார்த்தேன், நடக்கல நினைக்கிறீங்களா? ஆனா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில அதிசயத்தை செய்ய போகிறார். நீங்கள் நினைக்காத காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்க போகிறது. இவர் யாரோ சொல்லி சொல்றாங்க பாருங்க, காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே. காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படுகிறதே. இயற்கைகள் கீழ்ப்படுகிறதே. ஏன் அப்படியானால் இவர் யாரோ? நீங்கள் நினைக்காத ஒரு காரியத்தை உங்க வாழ்க்கையிலே அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். அதற்கு ஒரு காரியத்தை வாசிக்கலாம். மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்கலாம்.
அவர் இவைகளை அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கையில் தலைவன் ஒருவன் வந்து அவரை பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் மரித்து போனாள், ஆகிலும் நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்றான்.
இங்க பாருங்க, நடந்த காரியங்கள் இதெல்லாம் இயேசு இந்த உலகத்தில் இருக்கும்போது செய்த அற்புதங்கள், கதைகள் அல்லது கட்டுக்கதைகள் அப்படிலாம் கிடையாது. நடந்த அற்புதங்கள். அந்த அற்புதம் அன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் நடக்கிறது. இன்னைக்கும் இன்றைக்கு இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு எப்பேற்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, வியாதியா ஆண்டவர் அந்த வியாதியிலிருந்து உங்களை விடுதலாக்குகிறார். பிரச்சனையா நிச்சயமா விடுதலையாக்குவா. அருமையானவர்களே, கிட்னியில கல்லா ஆண்டவர் மாற்றுவா. இருதயத்தில் அடைப்பா, அந்த அடைப்பை கூட ஆண்டவரால் சரி பண்ண முடியும். விசுவாசித்து பாருங்க, விசுவாசிங்க, நிச்சயமா அற்புதம் நடக்கும். இயேசு அற்புதம் செய்கிறவர். அவர் இங்கே அந்த தலைவன் யார் என்று சொன்னால் ஜெப ஆலய தலைவன்.
ஜெப ஆலய தலைவன், அவன் பேர் யாவீரு. யாவீருங்கிற ஜெப ஆலய தலைவன் அவன் என்ன செய்கிறான்? யாரை தேடி வருகிறான் தெரியுமா? இயேசுவை தேடி வருகிறான். ஜெப ஆலய தலைவன் இயேசுவை தேடி வருகிறான். ஜெபிக்கிற நீங்கள், நான் ஜெபிக்கிறேன், என் ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க எவ்வளவு நீங்கள் ஜெபித்தாலும் சரி, இயேசுவை தேடி அவருடைய சமூகத்திலே வரும்போது நிச்சயமா இயேசு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். இயேசுவை நிறைய பேர் ஜெபம் பண்ணுவாங்க, ஆனா இயேசுவுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அதனால ஜெபம் மட்டும் போய்கிட்டே இருக்கும், ஜெபம் மட்டும் போய்கிட்டே இருக்கும். சொல்லுவாங்க, நாங்க கிறிஸ்தவங்க, நாங்க அன்னையில இருந்தே கிறிஸ்தவங்க, நாங்க பாத்தீங்கன்னா எங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்தே கிறிஸ்தவங்க. பேரு கிறிஸ்தவ பேர் தான், கிறிஸ்தவ பேர் தான். ஆனா கிறிஸ்தவ பேரா இருந்தா கூட கிறிஸ்துவுக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டா அது அப்படின்னு கேள்வி பாத்தீங்களா? இப்பவுமே நீங்க யோசிக்கிறீங்க, உண்மையாகவே இயேசுவுக்கும் உங்களுக்கும் சரியான தொடர்பு இருக்கான்னு சொல்லி பாருங்க பார்க்கலாம். இவர் யாரோ அப்படிதான், இவர் யாரோ, எங்க தாத்தா எங்க பாட்டி எங்க குடும்பம் எல்லாமே கிறிஸ்தவங்க தான், அதனால நாங்க கிறிஸ்தவங்க. ஜெபம் பண்ற நேரம் ஜெபம் பண்றோம், ஜெபம் பண்றோம், ஆலயத்துக்கு போவோம், ஆலயத்துக்கு போறோம், எல்லாம் செய்யறோம். ஆனால் இயேசுவுக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கிறதா? அதுதான் மிக முக்கியம். இங்க ஜெப ஆலய தலைவன் அவர் என்ன செய்யறார் தெரியுமா? அவர் ஜெப ஆலயத்துக்கு தலைவர் தான். ஆனா அவர் இப்ப யாரை தேடி வர்றார் தெரியுமா? இயேசுவை தேடி வருகிறார். அருமையானவர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கிற, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற, உங்களுடைய தொழிலில் இருக்கிற, உங்களுடைய ஏதோ ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற பிரச்சனையை மாற்றுகிறவர் எங்கே இருக்கிறார் தெரியுமா? எங்கேயும் அல்ல, உங்கள் பக்கத்தில் நிற்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? உங்கள் அருகாமை நின்று, மகனே மகளே திடன்கொள், பிரச்சனை பெருசா, பிரச்சனையை விட உன் தேவன் பெரியவராயிருக்கிறேன்னு சொல்லி விசுவாசின்னு சொல்றாரு. பிரச்சனை பெருசா இருக்கு நினைச்சிட்டு இருக்காதீங்க. அந்த பிரச்சனையை விட இயேசு பெரியவராயிருக்கிறார். ஒருவேளை காற்றும் கடலும் ஒருவேளை இன்னைக்கு கொந்தளிக்கலாம், ஆனால் அதை விட பெரியவர் காற்றையும் கடலையும் அதட்டுகிற அந்த வல்லமை உள்ள இயேசு இன்றைக்கு இப்போ இந்த நேரத்தில் உங்கள் அருகாமையில் நிற்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்க. விசுவாசித்தால் இன்றைக்கே அந்த அற்புதத்தை நீங்கள் பார்க்க முடியும். காற்றையும் கடலையும் அதட்டின இயேசு, காற்றும் கடலும் அவரை கீழ்ப்படிந்தது அல்லவா? அப்படிப்பட்ட இயேசு உங்க வாழ்க்கையிலே அவர் அற்புதம் செய்ய போகிறார். நம்புறீங்களா? என் வாழ்க்கையில நிச்சயமா இயேசு அற்புதம் செய்வார் என்று விசுவாசிக்கிறவர்கள் விசுவாசிங்க. ஆண்டவர் உங்களுக்கு செய்ய போற அற்புதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். நிச்சயமாகவே காண்பீர்கள். ஆண்டவர் செய்கிற அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகிறது. இங்கே ஜெப ஆலய தலைவன், அவர் ஜெப ஆலய தலைவன் தான். அவர் என்ன செய்கிறார் தெரியுமா? தலைவனாயிருந்தாலும் கூட வந்து இயேசுவை தேடி வருகிறான். முதலாவது இயேசுவை தேடி வருகிற ஜெப ஆலய தலைவன். ஏனென்றால் ஜெப ஆலயம், அங்கே ஆலயங்கள் இருக்கிறது, அங்கே ஜெபம் நடத்துகிறார்கள், ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது, எல்லாம் நடக்குது. ஆனால் அற்புதம் நடக்க வேண்டுமே. யார் இடத்துல போன அற்புதம் நடக்கும்? இயேசுவின் இடத்துல வந்தாதான் அற்புதம் நடக்கும். இயேசுவை தேடி வருகிற ஜெப ஆலய தலைவன் அவன் இயேசுவை தேடி வரும்போது முதல்ல அவன் செய்த காரியம், அவன் தலைவனாயிருந்தாலும் கூட இயேசுவை தேடி வருகிறான். நான் தலைவன், நான் பெரிய ஆள், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் இயேசுவின் இடத்துல வரும்போது நிச்சயமாய் நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு, பாருங்க, அதிசயப்படுற அளவுக்கு உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க போகுது. நம்புறீங்களா? நிச்சயமாய். ஏனென்றால் முதல்ல அந்த ஜெப ஆலய தலைவர் இயேசுவின் இடத்துல வர்றார். வந்து அவரை பணிந்து முதல்ல அவரை தேடுறாரு. ரெண்டாவது பணிவு. நான் ஜெபாலய தலைவன், நான் அங்க ஜெபம் நடத்துகிறேன், இங்க நான் ஊழியம் செய்கிறேன், இங்க நான் அதை செய்கிறேன், இங்க பாத்தீங்கன்னா பெரிய காரியங்களை செய்கிறேன். ஆனா யாருக்கு வேலை செய்யறீங்க, யாருக்கு ஊழியம் செய்யறீங்க, யா அது அதுதான் தெரியல. அப்படி இல்லை, இயேசுவுக்கு உண்மையாய் ஊழியம் செய்வீர்கள் செய்வீர்களானால், ஆண்டோடைய ஊழியத்தை உண்மையா செய்வீர்களானால் நிச்சயமாகவே இயேசு உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். நிச்சயமா நீங்க அதிசயங்களை காண்பீங்க. காற்றை பார்த்து பார்த்து பயந்து, ஐயோ காற்று, ஐயோ கடல் கொந்தளிக்குது, ஐயோ என்ன நடக்குது, இப்படியே பார்த்து பயந்து பயந்து இருந்து கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, ஆண்டவரும் கூட தான் இருக்கிறார். ஜெபாலய தலைவன் முதல்ல அவரை தேடி வருகிறார். இரண்டாவது அவரை பணிந்து கொள்கிறார். பணிவு. நான் தான் தலைவனாச்சே, இவர் இயேசுதான், அவர்கிட்ட என்ன பணிவு? ஜெப ஆலயத்துக்கு தலைவனா இருக்கலாம், ஆனா இயேசுவுக்கு உங்களுக்கு சரியான தொடர்பு இருக்கிறதா இன்றைக்கு யோசித்து பாருங்கள். நீங்க நினைக்கலாம், நான் விசுவாசிங்க, நான் இத்தனை வருஷமா நான் விசுவாசியா இருக்கிறேன், இத்தனை வருஷமா நான் பெண்டிகாஸ்ட் விசுவாசியா இருக்கிறேன், இத்தனை வருஷம் நான் கிறிஸ்தவனா இருக்கிறேன், அதெல்லாம் வருஷம் எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனா என்றைக்கு உங்களுக்கும் இயேசுவுக்கும் தொடர்பு இருக்கிறதா அதை மட்டும் நீங்க பாருங்க. தொடர்பு இருக்குமையானால் நிச்சயமாகவே நீங்கள் அதிசயங்களை காண பண்ணுவீங்க. கர்த்தர் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில அதிசயங்களை நம்புறீங்களா? உங்க வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத அதிசயத்தை அவர் உங்க வாழ்க்கையில செய்ய போகிறார். அவர் வந்து சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? முதல்ல அவரை தேடி வர்றாரு தலைவன். இரண்டாவது அவரை பணிந்து கொள்கிறார். மூன்றாவது, என் மகள் இப்போதுதான் மரித்து போனார்.
இவர் யாரோ? அவர்தான் இயேசு. இப்போதான் மரித்து போனார். ஏன் இப்போதான் மரித்து போனான்னு சொல்லி சொன்னா, இவர் வீட்டுல இருந்து புறப்படும் போது அவள் வியாதியா இருக்கிறாள், மரணத்துக்கு ஏதுவான வியாதி, மரிக்கல, மரணத்துக்கு ஏதுவான வியாதி. இப்போ இயேசுவை தேடி அவர் வருகிறார். வரும்போதே, வழியில வரும்போதே ஒருத்தர் சொல்றாங்க, போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உம்முடைய மகள் மரித்து விட்டாள், உம்முடைய மகள் மரித்து விட்டாள். எந்த பிரச்சனைக்காக நீங்க இந்த ஆண்டவரை தேடி வந்தீங்களோ, ஆனால் அதுல அந்த பிரச்சனை மரித்து விட்டார். வியாதியாயிருக்கும் போது புறப்பட்ட ஜெபாலய தலைவன் கிட்ட இயேசுவை கிட்ட வரும்போதே ஒரு அடுத்த செய்தி, அவள் மரித்து போனார். நீங்க நினைக்கிறீங்க நான் இயேசுவை தேடி வருகிறேன், ஆனா ஒரு தோல்வியான வார்த்தை, ஐயோ துக்கமான வார்த்தை, ஐயோ என் மகள் மரித்து போனாங்க செய்தி வந்தது, ஐயோ என்ன செய்வதுன்னு சொல்லி இன்னைக்கு என்ன செய்வன் தெரியுமா சார்? அப்படிப்பட்ட பிரச்சனை வந்தவனு அப்படியே அழுது திரும்பி போயிடுவோம். ஆனா அவர் திரும்பி போகலைங்க. யாரு? ஜெபாலய தலைவன் திரும்பி போகல. நான் கிறிஸ்துக்குள்ள வந்தேன், ஐயோ எனக்கு இந்த பிரச்சனைங்க, எனக்கு இந்த பிரச்சனைங்க, மேலும் மேலும் பிரச்சனை, மேலும் மேலும் சோதனை, ஐயோ நான் ஏசப்பாக்குள்ள வந்து எவ்வளோ சோதனையா நினைக்கிறீங்களா? ஒருவேளை வியாதியா இருக்கிற மகள் மரித்து போனா கூட பரவாயில்ல, சொல்ல இப்பதான் என் மகள் மரித்து போனா, இப்பதான் என் மகள் மரித்து போனா. உடனே பாருங்க, அவர் சொல்றார், இப்பொழுதுதான் மரித்து போனால் ஆகிலும் நீர் வந்து மரித்து போனா, ஆகிலும் அப்படிங்கிற வார்த்தை, ஆகிலும் அவர் சொல்ற ஒரு வார்த்தை, நீர் வந்து அவள் மேல் உமது கையை வையும், அப்பொழுது பிழைப்பா. கையை வையும் அப்பொழுது பிழைப்பா. அதுதான் விசுவாசம். அற்புதம் பெற்றுக் கொள்றதுக்கு வேற இல்ல. உமது ஆண்டவரே என் மகள் மேல நீ கையை வையும், உடனே அவள் பிழைப்பாள். அதுதான் அந்த விசுவாசம். இன்றைக்கு யாரோ நினைக்கிறீங்களா நீங்க? யார் இவர்? அவர்தான் அதிசயங்களை செய்கிற இயேசு. உங்க வாழ்க்கையில அதிசயம் செய்ய போறார். அந்த ஜெபாலய தலைவன் அவருடைய வீட்டுக்கு கொண்டு வரும் கூட்டிட்டு வரும்போது நடக்கிற சம்பவம் என்ன? கர்த்தர் தொடர்ந்து நம்ம தொடர்ச்சியா நம்ம பார்க்கலாம். கர்த்தர் நிச்சயமா நிச்சயமா நம்ம ஆசீர்வதிப்பா. நாம தேவ சமூகத்துல இந்த வேளையில நாம ஜெபிக்க போகிறோம். எல்லாம் ஜெபிக்கலாமா? ஏதோ ஒரு சூழ்நிலை பார்த்து பயந்துட்டு இருக்கிறீங்களா? ஐயோ கடல் கொந்தளிக்குது, படகு மூழ்கக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டது, அவ்வளவுதான் அப்படி முடிவு பண்ணிட்டீங்களா? இல்ல, நீங்க அவ்வளவுதான் முடிவு பண்ணிட்டீங்க. அது எல்லாவற்றையும் மாற்றுகிற ஆண்டவர் இங்க இருக்கிறார்.
ஜெபாலய தலைவனுடைய மகள் மரித்தவுடனே அங்கே தாரை ஊதுகிறவர்கள் எல்லாரும் அவ்வளவுதான், அடக்கத்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. ஆனா இயேசு வல்லமை உள்ள தேவன். என்ன நடந்தது நாம் தொடர் செய்தி நாம் பார்க்கலாம். இந்த வேளை நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போமா? இவர் யாரோ? ஒரு அப்படியே கண்களை மூடுங்க பார்க்கலாம். இவர் யாரோ நினைச்சிட்டு இருக்கீங்களே. காற்றும் கடலும் இவரை கீழ்ப்படுகிறதே. காற்றும் கடலும் கீழ்ப்படுகிறது. நீங்கள் வார்த்தை கீழ்ப்படுகிறீர்களா? அவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறீர்களா? இன்றைக்கு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிவோம். நீங்க என்ன சொல்றீங்களா அதை செய்வோம்னு சொல்றீங்களா? உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்க வாழ்க்கை ஒரு இருண்டு போன ஒரு வாழ்க்கையா இருக்கிறதா? ஐயோ, நான் இருட்டுக்குள்ள இருக்கிறது போல இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? எவ்வளோ பணம் செலவு பண்ணி நான் இந்த தொழிலை செய்தேன், ஆனா நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? என் பிள்ளைக்கு எவ்வளவு பணம் செலவு பண்ணி படிக்க வைத்தேன், எப்படியாவது வெற்றி பெற்றுடுவான்னு நினைச்சேன், தோற்று போனாலே, ஃபெயில் ஆயிட்டாலே, என் மகன் ஃபெயில் ஆயிட்டான்னு நினைக்க கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதுங்க. ஆண்டவர் அந்த மகனை குறித்து ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார். இந்த மகளை குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். கைவிடவே மாட்டார். மகள் மரித்து போனால் தெரிந்தும் கூட இயேசுவை தேடி வந்த ஜெபாலய தலைவனை போல இந்த சூழ்நிலையிலையும் இயேசுவை தேடி வாங்க. இயேசு உங்களை அருகாமையில் நிற்கிறார். அவரிடத்துல உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்க, எல்லாவற்றையும் மாற்றப்படும். பரலோகத்தின் தேவனை நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வேளையில இந்த தொலைக்காட்சி முன்பதாக அமர்ந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் மேல தெய்வீக வல்லமை இறங்க முடியாக ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினாலே கடந்த நாட்களில் தேவ செய்தியை கேட்டவர்கள் சுகம் பெற்றிருக்கிறார்களப்பா, அற்புதம் செய்திருக்கிறீங்க, அவர்களோடு பேசியிருக்கிறீங்க. அதே இயேசு என்றைக்கும் இந்த பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ய முடியாக இன்றைக்கு இன்றைக்கு இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். இன்றைக்கு அந்த பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்ய முடியாக ஜெபிக்கிறேங்க தாவே. இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புத வல்லமை இந்த பிள்ளைகள் மேலே இறங்கட்டும் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு ஒரு அற்புதம் பிள்ளைகளுக்கு செய்யும்படியாக ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினால யார் யார் இந்த வேளையில தொலைக்காட்சி முன்பா உட்கார்ந்து அன்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ அவங்கள தொடுங்கப்பா, தொட்டு சுகமாக்குங்கப்பா. இப்பொழுதே தொடுங்கப்பா, தொட்டு சுகமாக்குங்க. யார் யார் என்னென்ன பிரச்சனைகள் இருக்காங்களோ ஆமா ஆண்டவரே, அந்த பிரச்சனைகளை மாற்றும் ஆண்டவரே. கர்த்தாவே, தாங்க முடியாத வேதனை, தாங்க முடியாத துக்கம், இது எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறேங்க கர்த்தாவே. இந்த தொலைக்காட்சியின் மூலமாக, இந்த நிகழ்ச்சி மூலமாக சுகம் பெற்றவர்கள், அற்புதம் பெற்றவர்கள் ஏராளமான பேர்ப்பா, ஏராளமான பேர் அற்புதம் பெற்றிருக்கிறாங்க. இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அற்புதம் செய்ய முடியாது. நீர் அப்படி செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், கிருபை இருக்கட்டும், பெரிய காரியங்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாய் நீங்கள் தொடர்ந்து தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பாருங்க. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார்.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.